வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 20/12/2024 dear பார்க்க போகிறோம். Dear நமக்கு வந்து 6 மணிக்கு ஒரு சூப்பரான வின்னிங் இருந்துச்சு, 8 மணிக்கு ஒரு பரவாயில்லாமல் ஒரு வின்னிங் இருந்துச்சு, சரிங்களா? அதே மாதிரி நமக்கு இந்த டியரை மட்டும்தான் நம்மளால் ஈஸியாக எடுக்க முடியுது. எடுக்க முடியும்னா இதுக்கான நிறைய சார்ட்டு நிறைய விஷயங்களை நம்ம வச்சுருக்கோம் கையில், அதனால் ஈஸியாக எடுத்துடலாம். ஆனால் அதே வந்து நம்ம ஜாக்பாட்னால எடுக்க முடியல. கொஞ்சம் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். நமக்கு ஜாக்பாட்டுக்கு நிறைய விஷயங்கள் நம்ம கலெக்ட் பண்ணிட்டதுக்கப்புறம் நம்ம கண்டிப்பாக அதை போடுவோம். அதே மாதிரி நாளைக்கு யாராவது கேஎலுக்கு உங்களுக்கு வின்னிங் வேணும், கேஎல் எனக்கு வேணுங்க, கடைசிக்கு ஒரு ஃபைனலாக ஒரு நம்பராவது இருந்தால் போதுங்க, நான் எடுத்து ஜெயிச்சிருவேங்க அப்படின்னு நினைக்கிறவங்க நம்முடைய இந்த சேனலுடைய கம்யூனிட்டி டேப்பில் ஒரு வீடியோவோட லிங்க் கொடுத்துருக்கேன், நீங்கள் போய்ங்க பாருங்கள். அதில் வந்து உங்களுக்கு டெய்லி அதில் அப்டேட் பண்ணுவோம். ஒவ்வொரு ஒரு நம்பராவது கடைசியில் ஃபைனலாக ஒரு நம்பராவது கொடுக்கலாம் அப்படிங்கிற அந்த கணக்கு வந்துருச்சு. அதனால் வந்து நம்ம என்ன பண்ணோம், நேற்று முந்தா நாள் தொடர்ந்து நம்ம ஒரு நம்பர் மட்டும் தனியாக எடுத்து கொடுத்துட்ருக்கோம். ஒரே ஒரு நம்பர் கன்ஃபார்ம் நம்பர், அது முதல்ல புரிகிற மாதிரி சொல்லணும் அப்படின்னா மற்றவங்க மாதிரி காசு கொடுத்துட்டு நீங்கள் கொடுங்க நான் தர்றேன் அப்படின்லாம் சொல்கிறது கிடையாது. உங்கள் கண்ணு முன்னாடியே போட்டு உங்கள் கண்ணு முன்னாடியே எந்த நம்பர் வருது அப்படிங்கிறத பார்த்து அதை எப்படி எடுத்து கொடுத்துருக்கோம். தொடர்ந்து வந்து 3 நாளாக போட்டுட்ருக்கோம். 3 நாளாகவும் நமக்கு வந்து ஃபஸ்ட்டு 0 கொடுத்தாங்க, அது நமக்கு பாஸ் ஆகிருந்தது. அதே மாதிரி 1ஆம் நம்பர் இன்றைக்கி கொடுத்தாங்க, ரொம்ப பாஸ் ஆகிருந்தது. இன்றைக்கி ஒரு நம்பர் சூப்பரான ஒரு நம்பர் இருக்குது, நீங்கள் போய் பாருங்கள். கடைசி வரைக்கும் பார்த்துட்டு ஒரு லைக் கொடுத்துட்டு வாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா நான் உங்களுக்காக ரிஸ்க் எடுத்துகிட்டு நம்ம அதை பண்ணுறோம். கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா தான் எனக்கு ஏதாவது யூஸ் ஆகும். அதுக்காக நீங்கள் உடனே போய் ஸ்கிப் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா அதை ஸ்கிப் பண்ணி விட்டு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே பிரயோஜனம் இல்லை. பட் உங்களுக்கு அது என்ன பெனிஃபிட்டுங்கிறது தெரியாமல் சும்மா நம்பரை மாற்றி பார்த்துட்டு போன மாதிரி ஆயிரும். அப்படி பண்ணாதீங்க தயவு செய்து. பண்ணிங்கன்னா எல்லாத்துக்குமே பாவம். இவ்வளோ தூரம் ஒரு வீடியோ எடுக்கிறதுக்கு நாங்கள் எவ்வளோ கஷ்டப்படுறோம், எவ்வளோ நேரம் அது நாங்கள் கணக்கு உட்காந்து கணக்கு எடுத்து எழுதி அதெல்லாம் கால்குலேட்டர் வச்சு கால்குலேட் பண்ணிங்க பாருங்கள். நம்ம கால்குலேட்டர் பக்கத்துலேயே வச்சுருப்போம். கால்குலேட்டர் வச்சு எடுத்து ரொம்ப ரிஸ்க் எடுத்து தான் கொடுக்குறோம். ரொம்ப ஒவ்வொரு ட்ராவும் வந்து மணிக்கணக்காக நாங்கள் இதை எடுத்து தான் கொடுக்குறோம். இல்லைன்னு எடுக்க முடியும். இப்போ உங்களுக்கே தெரிஞ்சிருச்சு இல்லை, நான் வந்து இப்போ ஜாக்பாட்டு போட்டு உங்களுக்கு தெரிஞ்சது பார்த்தீங்கன்னா ஜாக்பாட்டில் எந்த நம்பருமே வின்னிங் வரல. காரணம் என்ன, அதை முழுக்க முழுக்க ஸ்டடி பண்ணணும். ஒரு தொடர்ந்து ஒரு வாரமாவது அதை முழுசாக பார்க்கணும், என்னம்மா நம்பர்கள் வருது அப்படின்னு. எடுத்தோடனே சும்மா ரேண்டமாக வந்து எந்த நம்பருக்கும் வின்னிங் கொடுக்கவே முடியாது. நீங்கள் நினைக்கிற மாதிரி எடுத்தோடனே டக்குன்னு எடுத்துடலாம். எத்தனை நாளைக்கு எடுப்பீங்க? ஒரு ட்ரா எடுப்பீங்க, 2 ட்ரா, 3 ட்ரா முடியாது, மாறிடும் நம்பர் டோட்டலாக மாறிடும். அப்போ உங்களுக்கு அதோட அனுபவம் இருந்தால் தான் உங்களுக்கு அடுத்தடுத்து என்ன நம்பர் ஆட போகிறாங்கிற நம்பிக்கை இருக்கும். அந்த அந்த நம்பர் உங்களுக்கு கண்டு தெரியும். உங்களுக்கு தெரியும் இந்த நம்பர் இப்போ அதாவது ஒரு நம்பர் வந்து விழுகுது அப்படின்னா இந்த நம்பருக்கு இந்த நம்பர் தான் இப்போ டிஎல்ல கொடுப்பாங்க அப்படிங்கிற அந்த அந்த கணக்கு வரணும், அந்த புடிமானம் வரணும். அது இல்லைன்னா அப்புறம் அவ்வளோதான், முடிஞ்சுது, வீடியோ போடவே முடியாது. அதனால் சொல்கிறேன். அதே மாதிரி நீங்கள் ஏதாவது வேணும் அப்படின்னா நீங்கள் மாஸ்டருக்கு 2.0 அப்படிங்கிற அந்த சேனலோட நேம் அதில் போய் பாருங்கள். அதில் வந்து நமக்கு கொடுக்குறோம். அது போக இந்த சேனலுடைய கம்யூனிட்டி போஸ்ட்லேயே எவ்வளோ இருக்கும், நீங்கள் போங்க. அங்கிருந்து நீங்கள் போனீங்கன்னா அந்த சேனல் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக டெய்லி ஒரு நம்பராவது என்னால் முடிஞ்ச அளவுக்கு, நீங்கள் என்னை நம்புறீங்க, அதுக்காக என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு நம்பராவது உங்களுக்கு எடுத்து கொடுக்க முயற்சி பண்ணுறேன். அதுவும் கன்ஃபார்ம் நம்பராக எடுத்து கொடுக்குறதுக்கு முயற்சி பண்ணுறேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஹெல்ப் பண்ணுறேன், அவ்வளோதான். இதுக்கு மேலே ஒன்றுமே பண்ண முடியாது, சரிங்களா? ஏன்னா இந்த அதுவும் நான் இப்போ எதுக்காக போடுறேன்னு இந்த மாதம் கடைசி, அதுவும் 12வது இந்த வருஷ கடைசி மாத கடைசிங்கிறதுனால, சரிங்களா? ஏன்னா நிறைய பேர் வின்னிங் வாங்காமல் இருப்பாங்க, அதுக்காகத்தான், சரிங்களா? அதுக்காக சரிங்களா. இப்போ இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன வருதுன்னா 72 இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் 72 802. இது காலையில் ஃபுல் டிஜிட் கொடுத்தா மத்தியானம் மட்டும் நமக்கு 6 மணிக்கு 2 நம்பர் வின்னிங் ஆயிடுச்சு. சாயந்தரத்தில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரே ஒரு நம்பர் 5ஆம் நம்பர் மட்டும் தான் ஃபாலோ பண்ணணும், வேறு எதுவும் இல்லை. 99ன்னு அடிச்சிருந்தாங்க. சரிங்களா? இது அதே மாதிரி வந்து 22 935. இதில் 2 நம்பர் 35, 2 நம்பர் நமக்கு பாஸு. சரிங்களா? அதே மாதிரி 809 89 599. சரிங்களா? இதுதான் நமக்கு பேசிக்காக அடிச்சுக்கிறாங்க. இதை வச்சு நமக்கு நாளைக்கு 8 மணி ஷோவில் என்ன மாதிரி நம்பர், சாரி சார் நாளைக்கு 1 மணி ஷோவில் என்ன மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த டியரை பொறுத்த வரைக்கும் என்னென்னு கேட்டிங்கன்னா ஒரு சிம்பிளுங்க. நீங்கள் எந்த அளவுக்கு அதை கற்றுக்க நினைக்கிறீங்களோ அது உங்களுக்கு ஈஸியாக உங்களை டக்கு டக்கு நம்பர் எடுத்துக்கும். நீங்கள் அதை விட்டுட்டு நீங்கள் மேலோட்டமாக பார்த்தீங்கன்னா டியர் உங்களை ஏமாற்றிடும். நீங்கள் நல்லா ஆழமாக பார்க்கணும், உன்னிப்பாக பார்க்கணும். அப்போ தான் டியரில் நீங்கள் வின்னிங் வாங்க முடியும். சும்மா ஏனோ தானோ நீங்கள் பார்த்துட்டு விளையாடி, நான் தான் சொன்னேன், முதல்ல நீங்கள் காசு போடுறீங்க, காசு போடுறது நீங்கள் தான் கவனமாக இருக்கணும். சரிங்களா? நீங்கள் யாரையுமே சொல்லக்கூடாது. ஏன்னா நீங்கள் 100 ரூபா போட்டாலும் அது உங்களுடைய காசு, 200 ரூபா போட்டாலும் உங்களுக்கு அது உங்களுடைய காசு, 30 ரூபா போட்டாலும் அது உங்களுடைய காசு. அதுக்கான ஒர்த்து நீங்கள் செய்யணும். சும்மா ஏனோ தானோன்னு போட்டுட்டு வின்னிங் வரலன்னு சொல்லக்கூடாது, தப்பு. அது செய்யவே செய்யாதீங்க. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு எப்படி தேடி கண்டுபிடிக்க முடியும். சும்மா கையில் எழுதி வச்சுக்கோ. சும்மா விளையாட்டாக போடுறவங்க நீங்கள் போட்டுக்கோங்க, அதுவும் பிரச்சனை இல்லை. இல்லை நான் சீரியஸாக போடுறேங்க, எனக்கு அமௌண்ட் வேணுங்க அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் உங்கள் காசுக்கு நீங்கள் தான் எஜமானர். சரியா? அப்போது நீங்கள் தான் அதுக்கான ரெஸ்பான்சிபிலிட்டியை கொடுக்கணும். சரிங்களா? அதனால் நீங்கள் தயவுசெய்து புரிஞ்சுங்க. யாரையுமே முதல்ல குறை சொல்லாதீங்க. நான் தெளிவாக சொல்கிறேன். நீங்கள் போடுறீங்க, நீங்கள் வின்னிங் எடுக்க போகிறீங்கன்னா உங்களுக்கு முதல்ல அக்கறை வேணும். அடுத்தவங்கள சொல்லக்கூடாது. நீங்கள் கொடுத்ததுனால தான் போட்டேன் சொல்லவே கூடாது, தப்பு. அப்போ காசு யாரோடது? என் காசில் போட்டிங்களா, உங்கள் காசில் போட்டிங்களா? அப்படி கிடையாது. நீங்கள் உங்கள் காசுக்கு எந்த அளவுக்கு மதிப்பு கொடுக்குறீங்களோ அந்த காசு தான் உங்களுக்கு திரும்ப திரும்ப வரும். நீங்கள் மதிக்காத காசு உங்களை மதிக்கவே மதிக்காது, மிதிச்சுட்டு தான் போகும். அதனால் தயவுசெய்து புரிஞ்சுக்கங்க. உங்கள் காசு 30 ரூபா இருந்தாலும் அதை மதிங்க. அதை மதித்து அதுக்கான ரெஸ்பான்சிபிலிட்டியை கொடுங்க. கண்டிப்பாக திரும்ப உங்களுக்கு காசு கிடைக்கும். தெளிவாக சொல்கிறேன் கேளுங்க. எப்பயுமே உங்கள் காசை நீங்கள் மதித்து பழகுங்க. சும்மா வீசுகிற மாதிரி வீசிட்டு எரிஞ்சிட்டிங்கன்னா அது உங்களுக்கு வின்னிங் வரவே வராது. தயவுசெய்து சொல்கிறேன். 30 ரூபானாலும் 30 ரூபா உங்கள் காசு, நீங்கள் அதுக்கான ரெஸ்பான்சிபிலிட்டியோடு நீங்கள் செய்யுங்க. கண்டிப்பாக வின்னிங் வரும். 100% வின்னிங் வரும். என்ன காரணம், நீங்கள் எந்த விஷயத்த மன உறுதியோடு செய்கிறீங்களோ அது கண்டிப்பாக அதுக்கான பாசிட்டிவ் எனர்ஜி கண்டிப்பாக வேலை செய்யும். தயவுசெய்து அதை புரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? அதே மாதிரி நீங்கள் வந்து இப்போ போட்டுட்டு எந்த 30 ரூபா போட்டேன், 50 ரூபா போட்டேன், 100 ரூபா போட்டேன், 200 ரூபா போட்டேன், 300 ரூபா போட்டேன், 500 ரூபா போட்டேன், 1000 ரூபா போட்டேன், வராது. அதுக்கு நீங்கள் என்ன மதிப்பு கொடுத்துருக்கீங்க, என்ன மரியாதை கொடுத்துருக்கீங்க? ஒன்றும் கொடுக்கல. அப்புறம் எப்படி உங்களுக்கு வருது? வரவே வராது, திரும்ப வரவே வராது. போகிற போக்கில் அப்படியே போயிட்டே தான் இருக்கும். நீங்கள் அந்த காசுக்கு எந்த அளவுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி கொடுத்தீங்களோ அது உங்கள்கிட்ட திரும்பி வரும். நம்மளை மதிக்கிறான்னு சொல்லி திரும்பி வரும், இல்லைன்னா வரவே வராது. சரிங்களா? அதனால தான் நான் தெளிவாக சொல்கிறேன். இந்த விளையாட்டை, இந்த கேமை பொறுத்த வரைக்கும் ஏனோ தானோ விளையாண்டிங்கன்னா தோற்று போயிருவீங்க, ஜெயிக்க மாட்டீங்க, தோற்று தான் போவீங்க. கவனமாக பாருங்கள். ஒரு நம்பர் போடுறீங்களா, 2 நம்பர் போடுறீங்களா, 3 நம்பர் கவனமாக பாருங்கள். என்ன நம்பர் வருது, என்ன நம்பர் கொடுக்குறாங்க, என்ன நம்பர் அடிக்கிறாங்க, இதெல்லாம் கொஞ்சம் வாட்ச் பண்ணிங்கன்னா ஈஸியாக நீங்கள் எடுத்தலாம். வேறு ஒன்றுமே இல்லை. சரிங்களா? நீங்கள் தான் சொல்கிறேன், உங்கள் காசுக்கு நீங்கள் தான் எஜமானர், நீங்கள் தான் ரெஸ்பான்சிபிலிட்டி கொடுக்கணும். அதே மாதிரி ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 1ஆம் நம்பருக்கு 5க்கு 1, 5க்கு 1 தான் எப்பயுமே ஸ்ட்ராங்காக வரும். இப்படி வரக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி 2ஆம் நம்பருக்கான சோர்ஸ் கொஞ்சம் இருக்குது, 2ஆம் நம்பர் வரும்.
எப்படி பார்த்தா ஒரு 2ஆம் நம்பர் மேட்ச் ஆகும். 9 வந்திருக்கு, 9ஆம் நம்பர் ஒரு டபுள் வந்திருக்கு. அதே மாதிரி ஒரு 5ஆம் நம்பர் வந்திருக்கு. அப்போ வந்து மேட்ச் ஆகக்கூடிய நம்பரில் 2ஆம் நம்பருக்கான பாசிபிலிட்டிஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி 8ஆம் நம்பருக்கான பாசிபிலிட்டிஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி 6ஆம் நம்பர், ஏன் 6ஆம் நம்பர் கொடுக்குறோம்? 9க்கு 6ன்னு மேட்ச் ஆகணும், 9க்கு 6ன்னு மேட்ச் ஆகணும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா 5க்கு 8ன்னு வரலாம். அதே மாதிரி 5க்கு 2ன்னு வரலாம். சரிங்களா? இதெல்லாம் வந்து நமக்கு வரக்கூடிய நம்பர், அதுதான் இங்கே காமிக்குது. புரியுதுங்களா? எதுக்காக அப்படி காமி ஒரு கணக்கு போடும்போது இந்த மாதிரி நம்பர்லாம் வந்து காமிக்குதுன்னா ஓகே இந்த நம்பருக்குள்ளே வரக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது தெளிவாக சொல்லுது. சரிங்களா? அது நம்பர் வைஸாலும் சரி போர்டு வைஸாலும் சரி அப்படி மாறி வரக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதனால தான் அப்படி காமிக்குது. அதே மாதிரி 7ஆம் நம்பர், 7ஆம் நம்பர் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எப்பயுமே தெரியும் 9க்கு 7 9க்கு 2ங்கிறது எப்பயுமே கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான். அந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதையும் கொஞ்சம் கவனமாக பார்த்துங்க. என்ன நம்பர் அடிக்கிறாங்க, என்ன நம்பர் ஏற்கனவே அடிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறது ரெண்டையும் பார்த்தா மட்டுமே போதும், உங்களுக்கு அருமையாக வின்னிங் எடுத்துடலாம். பார்த்தீங்கன்னா நேற்று 9 பாருங்கள், 9 நம்பர் தொடர்ந்து கொடுத்தாங்க. 9 நம்பர் 2 கொடுத்தாங்களா? இப்போ நாளைக்கு 9 நம்பர் கொடுப்பாங்கன்னா கொடுக்குற கொஞ்சம் வாய்ப்பு இருக்குது. வேணால் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு கணக்கில் வரல. சரிங்களா? நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்குறதா பாருங்க. 5 மறுபடியும் ஒரு 9 நம்பர் நாளைக்கு வரக்கு வாய்ப்பு இருக்குது. எனக்கு 5ஆம் நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக திரும்ப ரிட்டன் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்களுக்கு இது வருதான்னு பாருங்கள். சரிங்களா? எனக்கு 5ஆம் நம்பரு திரும்ப வந்து விழுகலாங்க அப்படின்னு காமிக்குது. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஆல் போர்டில் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்? ஆல் போர்டில் ஒரு குறிப்பிட்ட நம்பர் எதிர்பார்ப்போம் இல்லையா? 2ஆம் நம்பர் எதிர்பார்ப்போம், கொஞ்சம் வரக்கு வாய்ப்பு இருக்குது. 5ஆம் நம்பர் எதிர்பார்க்குறோம், வர வாய்ப்பு இருக்குது, வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி 8ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும், வந்து விழுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி 6ஆம் நம்பர் இதுக்குள்ளே தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதாவது நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்? 25 86 அப்படிங்கிற நம்பர் எதிர்பார்க்குறோம். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி உங்களுக்கு கேஎல் வின்னிங் வேணும் அப்படின்னா நீங்கள் அங்கே ஒரு நம்பராவது நான் கொடுக்குறேன், அது வரைக்கும் சந்தோஷப்படுங்க. மற்றவங்க மாதிரி நிறைய நம்பர் போட்டு குழப்பல, ஒரே நம்பர் கொடுக்குறேன். சரிங்களா? நானும் கணக்கு போட்டு தான் கொடுக்குறேன். அது என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு வராமல் போனால் அதுக்கு ஒத்துக்க முடியாது. பட் எனக்கு வருங்கிற நம்பிக்கையோடு தான் கொடுக்குறேன். ஏன்னா நானும் உங்களுக்கு நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை. ஒரு கீ நம்பர் எடுக்கிறது ரொம்ப சிரமம். நான் 2 கீ நம்பர் எடுத்து 2 கீ நம்பர்லேயும் ஒரே நம்பர் வருதா அப்படின்னு பார்த்து அந்த ஒரு நம்பரை கன்ஃபார்ம் நம்பராக கொடுக்குறேன். அப்போ எந்த அளவுக்கு ரிஸ்க் எடுக்கிறேங்கிறது நீங்கள் புரிஞ்சுக்குங்க. நீங்கள் பாருங்கள், நான் வந்து சும்மா வந்து மற்றவங்க மாதிரி காசை கொடுங்க நான் உங்களுக்கு வின்னிங் நம்பர் தரேங்கிற பொய்யெல்லாம் சொல்லலை. உங்கள் கண்ணு முன்னாடியே போடுறேன், உங்கள் கண்ணு முன்னாடியே உங்களுக்கு ரிசல்ட்டை காமிக்கிறேன். அது மாதிரி நேற்று காமிச்சேன், முந்தா நாள் காமிச்சேன், எல்லாம் ரெகுலராக கரெக்டாக வந்துச்சு. நாளைக்கு அதே மாதிரி காமிக்கிறேன். இந்த வீடியோ கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், பாருங்கள். நீங்கள் கொடுக்குற எஃபெக்ட்டு தான் நம்ம நாளைக்கு அதை தொடர்ந்து அந்த மாதிரி வீடியோ கண்டினியூ. நான் வந்து சொன்ன நம்பர் குறைஞ்சது நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு மாதத்தில் 20 வின்னிங்கா, 20 30 வின்னிங்கு, 30 வின்னிங்கில் ஒரு 20 வின்னிங் கன்ஃபார்மாக கொடுக்க முடியும். அந்த மாதிரி எடுத்தோம்னா அது எடுக்கிறேன். டெய்லி என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு நம்பர் வின்னிங் நம்பர் தரேன். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். முயற்சி பண்ணி பாருங்கள்.